Good evening friends. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Karunya plus draw number பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி பதினாறாம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாக்ஸ் கொடுத்துருந்தேன் இரநூத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ஒன்றுங்கிறதுல ஃபுல் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அதாவது one two zero two one six, அதாவது two one six one two zero அப்படின்னா ஃபுல் நம்பருமே பாஸ் ஆயிருந்துச்சு நேற்று ரிசல்ட்டு இரநூத்தி பதினாறு நூற்றி இருபதுங்கிறது. ஸோ இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா அது கீழே இது ஆல்ரெடி வந்த நம்பர்ஸ் அதை பேஸ் பண்ணி வரலான்னு சொல்லியிருந்தேன். இப்போ நேற்று பார்த்தோம் அப்படின்னா ஒன் டூ, இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஜீரோ. நேற்று ஏபியில் ஒன் டூ பாஸ் ஆயிருந்துச்சு, இன்றைக்கி பிசியில் சிக்ஸ் ஜீரோ பாஸ் ஆயிருக்கு. இப்போ இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா ஒன் டூ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஒன் டூ பாஸ் ஆச்சு, சிக்ஸ் ஜீரோ பாஸ் ஆச்சு. இப்படி எடுத்தாலும் ஒன் டூ பாஸ் ஆகிருக்கு, சிக்ஸ் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. இப்போ எகைன் ஒன் டூ பாஸ் ஆகும் இல்லை டூ ஒன் பாஸ் ஆகும் அப்படின்னா பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ டூ ஒன் பாஸ் ஆச்சு அப்படின்னா டூ ஒன் ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். எகைன் இது பாஸ் ஆச்சு, ஒன் டூ பாஸ் ஆச்சுன்னா ஒன் டூ ஃபைவ் வர சான்ஸ் இருக்கும். One two five one two zero one double two வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா. இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி ஆறு நூற்றி தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஒன்று. இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பாக்ஸ்லையும் ஒரே நம்பர்ஸ் தான் இருக்குது. ஒன் டூ ஜீரோ இருக்குது, நானூற்றி தொண்ணூத்தாறு, இங்கே நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ஒன் டூ ஜீரோ, ரெண்டும் சேம் நம்பர்ஸ் தான். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாக்ஸை பார்த்தோம் அப்படின்னா ஒன் டூ ஜீரோ நேற்று பாஸ் ஆகிருக்கு, ஒன் டூ ஜீரோ. இன்னைக்கு நாலு ஆறு ஜீரோ நாலு ஆறு ஜீரோ. இப்போ ஒன் டூ பாஸ் ஆச்சு, நாலு ஆறு பாஸ் ஆச்சு. இப்போ இடையில இருக்கக்கூடிய நம்பர்ஸ் ஜீரோ ஒன்பது அல்லது ஒன்பது ஜீரோ. இப்போ ஒன் டூ அப்படிங்கிறது ஏபியில் பாஸ் ஆகிருக்கு, நாலு ஆறுங்கிறது ஏபியில் பாஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி பாஸ் ஆச்சு அப்படின்னா நாளைக்கு ஏபியில் நைன் ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். One two four six இந்த மாதிரி ஏபியில் நைன் ஜீரோ வந்துச்சுன்னா ஏ போர்டு நைன் வந்து ஏ போர்டு ஒன்று, B board two, A board நாலு, பி போர்டு சிக்ஸ். இப்போ அதே மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஏ போர்டில் நைன் வரணும், பி போர்டில் ஜீரோ வரணும். இப்போ நைன் ஜீரோ அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா நைன் ஜீரோ சிக்ஸ் வர சான்ஸ் இருக்கும், நைன் ஜீரோ எயிட் வர சான்ஸ் இருக்கும், நைன் ஜீரோ டூ. ஏபியில் நைன் ஜீரோ வந்துச்சுன்னா nine zero six, nine zero two, nine zero eight. இல்லை இந்த பாக்ஸுக்குள்ளே வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நைன் ஜீரோ ஒன்று, நைன் ஜீரோ ஃபோர். இந்த பாக்ஸ்க்குள்ளே வரும் அப்படின்னா நைன் ஜீரோ பேஸ் பண்ணி வரும் அப்படின்னா nine zero eight, nine zero six, nine zero two, nine zero one, nine zero four. ஏபியில் nine zero வந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஏபியில் நைன் ஜீரோன்னு வந்துச்சுன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டூ, ஏபியில் ஒன் டூ பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது ஃபோர் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு, நானூற்றி அறுபது ஏசியில் பாஸ் ஆகிருக்கு, ஏபியில் பாஸ் ஆகிருக்கு, ஏசியில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு இந்த நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா அறுபத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்பது அப்படின்னு பாஸ் ஆக சான்ஸ் இருக்கும். இப்போ இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா ஒன் டூ ஜீரோ சைபர் நாற்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒன் டூ ஃபோர் ஜீரோ, அதாவது நானூற்றி அறுபது, one two zero four six zero. அடுத்து பார்த்தா நாளைக்கு சிக்ஸ் நைன் ஜீரோ வரணும் அல்லது சிக்ஸ் நைன் ஃபோர் வரணும், சிக்ஸ் ஃபோர் நைன் வரணும். இந்த மாதிரி இந்த பாக்ஸில் வரணும். ஏபியில் நைன் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா சொல்லக்கூடிய numbers nine zero six, nine zero two, nine zero one, nine zero four வர சான்ஸ் இருக்கும். இங்கேயும் நைன் ஜீரோ இருக்குது, அதை பேஸ் பண்ணி இப்போ நைன் ஜீரோ வந்துச்சுன்னா நைன் ஜீரோ பேஸ் பண்ணி சிக்ஸ் வரணும் அல்லது நைன் வரணும். Nine zero nine, nine zero six. இல்லை சிக்ஸ் வரும் அப்படின்னா சிக்ஸ் நைன் ஜீரோ அப்படிங்கிறது மாதிரி நம்பர்ஸ் வரணும். ட்ரா நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர்ஸ் அது வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ட்ரா நம்பரில் பார்த்தீங்கன்னா சிக்ஸும் இருக்குது, நைன் இருக்குது, சிக்ஸ் இருக்குது, நைன் இருக்குது. அப்போ கண்டிப்பாக ரெண்டு நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அஞ்சோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது. டபுள்ஸ் வரும் அப்படின்னா அஞ்சோட பவர்ஸாக வந்துச்சு அப்படின்னா ஒன்பது ஆறு ஒன்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது ஆறு ஒன்பது, ஆறு ஒன்பது ஒன்பது. இப்போ ஆறு ஒன்பது அப்படின்னு டபுள்ஸில் வரும் அப்படின்னா நைன் சிக்ஸ் நைன் வரணும் அல்லது சிக்ஸ் டபுள் நைன் வரணும்.
அதனால் ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நைன் ஜீரோ அல்லது சிக்ஸ் நைன் ரெண்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன் ஆல் போர்டில். நைன் ஜீரோ வர்றதுக்கான ஜீரோ இந்த மந்த் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஜீரோ வருது. ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும்தான் ஜீரோ வரல, மேக்ஸிமம் ஜீரோ வருது. எகைன் ஜீரோ வரும்னு நினச்சிங்கன்னா ஏபியில் நைன் ஜீரோ வரலாம், இல்லை அப்படின்னா ஆல் போர்டில் சிக்ஸ் நைன் வரலாம். இது சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா நைன் ஜீரோ சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். இங்கே நைன் ஜீரோ சிக்ஸ் இருக்குது, இங்கே நைன் ஜீரோ சிக்ஸ் இருக்குது. அதனால் நைன் ஜீரோ சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்ஸ். ஏபியில் நைன் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நைன் ஜீரோ சிக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஆல் போர்டு பார்த்துக்கோங்க, ஏபியில் நைன் ஜீரோ அல்லது ஆல் போர்டில் six nine or nine six வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். அதை பேஸ் பண்ணி மூணு நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். சிக்ஸ் நைன் ஜீரோ, சிக்ஸ் நைனை பேஸ் பண்ணி ஜீரோ இருக்குது, சிக்ஸ் நைனை பேஸ் பண்ணி ஃபோர் இருக்குது, சிக்ஸ் நைனை பேஸ் பண்ணி ஃபைவும் இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு பாக்ஸுக்கு கீழே சிக்ஸ் நைனை பேஸ் பண்ணி ஃபைவ் இருக்குது. அதனால் சிக்ஸ் நைன் அப்படின்னு வந்துச்சுன்னா அதை பேஸ் பண்ணி ஜீரோ அல்லது ஃபோர் அல்லது ஃபைவ், மூணு நம்பர்ஸில் எனி ஒன் நம்பர்ஸ் வரலாம் சிக்ஸ் நைனை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா. டேரெக்டாக சொல்ல இப்போ தொள்ளாயிரத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை அப்படின்னா அதோட பாக்ஸ் நம்பர் தான் இங்கே அறுநூற்றி தொண்ணூறு அப்படின்னு கொடுத்துருக்கேன். மூணு நம்பரில் எனி ஒன் நம்பர்ஸ் வரலாம். டபுள்ஸ் வந்துச்சுன்னா நைன் சிக்ஸ் நைன் வரணும். அதாவது ஃபைவ் அப்படிங்கிறது அஞ்சு ஆறு ஒன்பது, அஞ்சோட பவர்ஸாக வந்துச்சு அப்படின்னா ஒன்பது வரணும். இல்லை அப்படின்னா ஒன்பது அஞ்சு ஆறு பாக்ஸ், அஞ்சுக்கு பதிலாக ஒன்பது டபுள்ஸாக இருந்துச்சுன்னா, இல்லை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பாக்ஸ் வரணும். இதே தான் ஒம்பது ஒன்பது அஞ்சு ஆறு ஆறு ஒன்பது அஞ்சு அப்படின்னு பாக்ஸாக தான் எழுதியிருப்பேன். ஒன்பது அஞ்சு ஆறு ஆறு ஒன்பது அஞ்சு. ஏ போர்டில் ஒன்பது வந்துச்சுன்னா அந்த நம்பர்ஸ் ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்பது அஞ்சு ஆறு ஆறு ஒன்பது அஞ்சு ஆறு ஒன்பது ஜீரோ அங்கே கொடுத்த நம்பர்ஸ் தான். ஆறு நாலு ஒன்பது ஆறு ஒன்பது நாலு ஒன்பது ஆறு நாலு ஒன்பது ஆறு அஞ்சு தொள்ளாயிரத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். ஆல்போர்ட் நம்பர்ஸ் பாருங்கள், நைன் ஜீரோ அல்லது சிக்ஸ் நைன் இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி ஆறு அறுநூற்றி தொண்ணூறுங்கிற பாக்ஸ் நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். உங்களோட கெஸ்ஸிங்கில் இது வருதா அப்படின்னு பாருங்கள். வந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். சார்ட் நல்லா பாருங்கள். இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ சிக்ஸ் நைன் அப்படின்னு எடுத்தேன் அப்படின்னா கீழே சிக்ஸ் நைனை பேஸ் பண்ணி ஃபைவ் இருக்குது, ஃபோர் இருக்குது. நைன் சிக்ஸ்னு எடுத்தேன்னா நைன் ஃபைவ் சிக்ஸ் இருக்குது, நைன் சிக்ஸ் ஃபோர் இருக்குது. இப்போ நைன் ஃபைவா சிக்ஸ் நைன், அதாவது nine six or six nine எதை எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. இங்கே நைன் ஜீரோ ஏபியில் நைன் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா நைன் ஜீரோ பேஸ் பண்ணி நைன் இருக்குது, சிக்ஸ் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நைன் ஜீரோ சிக்ஸ்னு கொடுத்துருக்கேன். இல்லை சிக்ஸ் நைன் எடுத்தோன்னா சிக்ஸ் நைன் ஜீரோ, இங்கே பார்த்தோன்னா six zero nine nine zero six. அதனால தான் அதை பாக்ஸாக கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் எந்த பிளேஸில் என்ன நம்பர்ஸ் வரும்னு பாருங்கள். அதே மாதிரி நேற்று எடுத்த சார்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தோன்னா சைபர் தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த பிளேஸை பேஸ் பண்ணியே ஒன்பது ஆறு அஞ்சு இருக்குது, ஆறு அஞ்சு ஒன்பது இருக்குது, ஆறு ஒன்பது அஞ்சு ஆறு ஒன்பது ஜீரோ. இப்போ இந்த சார்ட்லையும் பார்த்தோம் அப்படின்னா அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஆறு ஒன்பது ஜீரோ இருக்குது, ஆறு ஒன்பது பேஸ் பண்ணி அஞ்சு இருக்குது, ஆறு ஒன்பது பேஸ் பண்ணி நாலு இருக்குது. அதனால் ஆறு ஒன்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆல் போர்டில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை ஒன்பது ஆறு வர சான்சஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay friends, all the best, thank you.